தமிழில் இருக்கக்கூடிய இசை பற்றிய நுட்பமான செய்திகளை சொல்றதுக்கு ஆளே கிடையாது. தமிழில் மட்டும்தான் எந்தெந்த நேரத்திற்கு என்னென்ன பண்கள் பாடணும் என்ற பன்முறை அமைப்பு தமிழுக்கு மட்டும், தமிழிசைக்கு மட்டும்தான் உரியது. நீங்கள் சில பாடல்களை அவர்கள் பாடிய பண்ணை வைத்துக்கொண்டு அந்த நிகழ்வு எப்போ நடந்தது என்ற நேரத்தை கணக்கிட முடியும். அதுக்கு சரியான சிறந்த சான்று பித்தா பிறைசூடி. இந்த பித்தா பிறைசூடி என்ற பாட்டு பாடப்பட்ட ராகம் இந்தளம் என்ற பண். இந்த பெண்கள்லாம் இன்னைக்கு அழகாக பாடுனாங்க, அவங்களுக்காக தான் அந்த செய்தி சொல்கிறேன். இந்தள பண்ணில் தான் நீங்கள் பித்தா பிறை பாடணும், ராகங்களை மாற்றக்கூடாது. ராகங்கள் சொல்லே தமிழில் கிடையாது, பண்கள் தான். இந்த இந்தள பண் மருதம் என்ற பெரிய பண். அந்த பெரிய பண்களில் ஒரு பிரிவு, ஒரு வகை இந்த இந்தளம். இதை பாட வேண்டிய நேரம் பகல் பொழுது. பகல் பொழுதுலையும் இதை பாட வேண்டிய நேரம் காலை 10 நாழிகையிலேருந்து 12 நாழிகை. அப்போ பித்தா பிறை சூடி பாடுனதுனால சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இறைவன் தடுத்தாட்கொண்ட நேரம் காலையில் 10:30லேருந்து 12. அப்போ பாருங்க, காலையில் கல்யாணம் நின்று அப்புறம் இவங்கெல்லாம் திருவெண்ணைநல்லூருக்கு வந்து பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு இவர் கோயிலுக்கு போய் பாட்டு பாடணும், ஒரு 5-6 மணி நேரம் ஆயிருக்கணும். இத்தனை கணக்கும் முடிஞ்சு பித்தா பிறை சூடிய இந்தளத்தில் பாடியதன் மூலமாக ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு நடந்த நேரத்தை கூட நம்மளால சொல்ல முடியுதுன்னா தமிழ் இசையின் உயர்வு எவ்வளவு உயர்ந்த இசை நமக்கு இருக்கிறது என்பதனை பாருங்கள். இந்த இந்தளங்கிறத இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாதநாம கிரியை. ராகம் பண்கள் தான் இப்ப ராகம்ங்கிற பெயர் மாற்றம் அடைந்தது, நாதநாம கிரியை. இப்ப நான் பன்முறைப்படி பித்தா பிறை சூடி சொல்றேன். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள, எத்தாமரவாதே நினைக்கின்றேன் மனத்துணை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அத்தா உன களாயினி அல்லேன் எனலாமே. ஆ.